ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, குரூப் 2 முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லைவ் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி வேகமாக வந்து போயிட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு வரியும் விடாமல் நம்ம வந்து எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு என்ன பண்ண போகுது, அடுத்த எக்ஸாமில் மிகவும் பயனுள்ளதாக வந்து இருக்க போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, ஷெட்யூல் கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு ஷெட்யூல் போட்டுட்டு நீங்கள் அந்த டெஸ்ட் வச்சிங்கன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் முன்னாலே தயாராகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த வீடியோவில் இந்த ஷெட்யூல் தாங்க பார்க்க போறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ அது எல்லாமே நம்மள தனி குரூப் டெஸ்ட் குரூப் வச்சிருக்கோம். டெலிகிராம் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், ஸோ நம்ம டெஸ்ட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட்டாக தான் வந்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ ஒரு நாளைக்கு 2 டெஸ்ட் இப்போதைக்கு போயிட்டு இருக்குங்க. மார்னிங் 5 AM. ஓகேங்களா? அதாவது விடியற் காலையில் 5 மணிக்கு ஒரு டெஸ்ட் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 9:30, அதாவது 10 PM நம்ம வந்து டெஸ்ட் போட்டுன்னு வரணும். இப்போ நம்ம டைம் மாற்றிருக்கோம் அப்படின்னா 9:30 மாற்றிருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது 11, 11:30 வரலும் போது 10 மணிக்கு ஆரம்பிச்சா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய பேருக்கு வந்து ஒர்க்லாம் சொன்னாங்க. அதனால நம்ம 9:30 to 10:30 அல்லது 11 அதுக்குள்ள நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் விடியற் காலையில் 5 மணிக்கு அவங்க வரத்துக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால நம்ம ஈவினிங் டெஸ்ட் என்ன பண்ணியிருக்கோம், 9:30க்காக வந்து மாற்றிருக்கோம். ஓகேங்களா? இப்போ இந்த வீக்குக்கான டெஸ்ட் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த வீக்கில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மீதி நாட்கள் மட்டும் தான் இப்போ நான் ஷெடியூலில் கொடுத்துருக்கேன். அடுத்த வாரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபுல் டேஸ் வந்து ஷெடியூல் வந்து நான் கொண்டு வந்துடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஷெடியூலில் வரப்போகுது அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க, மார்னிங் 5 மணிக்கு, மார்னிங் 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18/9/2024. ஓகேங்களா? ஸோ 18/9/2024. சரிங்களா? ஸோ இன்னைக்கு மார்னிங் 5 மணிக்கு நம்ம 6th second term வந்து இயல் 1. ஸோ 6th second டேர்மோட இயல் 1 நம்ம என்ன பண்ணிட்டோம், இன்னைக்கு வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ அதே இன்னைக்கு ஈவினிங், ஓகேங்களா, இன்னைக்கு ஈவினிங் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஈவினிங் அதே 6th, ஆனால் ஜிஎஸ் பார்ட்டுங்க. ஓகேங்களா? 6th நம்ம என்ன பார்க்க போறோம், ஜிஎஸ்ல ஜென்ரல் ஸ்டடீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு, 6th first டேர்ம்ல வரலாறு. ஓகேங்களா? வரலாறு பொறுத்தவரையிலும் அதில் ஒரு 4 பாடங்கள் இருக்கும். ஓகேங்களா? அந்த 4 பாடங்கள் தான் நம்ம என்ன பண்ண போறோம், இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இது பாருங்க, இது டெட் எழுதுறவங்களுக்கு தமிழ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ் பார்ட், அதாவது டெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 2ல சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி அண்ட் மேஜரா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் மேஜரா இருக்கவங்களுக்கு எல்லாமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் இருக்கவங்களுக்கு தனியாக வந்து போகும். அதே போல டெட் இங்கிலீஷுக்கு அதை தனி பார்த்துக்கலாம், அதை விட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 19/9/2024 நாளை விடியற்காலையில் 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6th second டேர்ம்ல இருக்கக்கூடிய இயல் 2. ஓகேங்களா? இயல் 2. என்ன சார் நீங்க ஒரு லைவ்ல ஒரு இயல் தான் போறீங்களா, அதுவும் 6th புக்கா சார் அப்படின்னு நீங்க வந்து உங்களுக்கு தோணும்.
ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே அப்படிலாம் நம்ம நினைக்கவே கூடாதுங்க. சிக்ஸ்த்து புக்காக இருந்தாலும் சரி, செவன்த் புக்காக இருந்தாலும் சரி, எயித்து புக்காக இருந்தாலும் சரி, நைன்த்து டென்த் லெவன்த் டுவெல்த்தாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு லைனையும் ஒவ்வொரு வரியும் படிக்க போகிறோம். ஏன்னா அப்படிதான் இப்போ எக்ஸாம்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னே ரெட் மார்க்ல இருக்கிறது, மேலும் அறிந்து கொள்வோம்ல இருக்கிறது முக்கியமான பகுதி கேட்டுருந்தாங்க. இப்போ உள்ள இருக்கக்கூடிய லைன்ல இருந்தெல்லாம் கொஸ்டின் வந்து கேட்க ஆரம்பிச்சதால நம்ம என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு லைனா நம்ம வந்து எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். அதனாலதான் இவ்வளவு பொறுமையா வந்து போற போல. ஓகேங்களா? மற்றபடி வரதும் இல்லை. அப்போ இயல் 2 வந்து நடக்கும் போது அதே 19/9/2024 சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம்ல இருக்கக்கூடிய ஜிஎஸ் பார்ட்ல, ஓகேங்களா, இங்க என்ன நடக்க போகுது அப்படின்னா புவியியல். ஓகேங்களா? ஸோ ஜியாகிரபி வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. என்ன நடக்கும்? ஜியாகிரபி வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஓகேங்களா? தொகுதி 3ல இருந்து. அடுத்து 20/9/2024 அதே சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம்ல தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா விடியற்காலில் இயல் 3 வந்து நடக்கும். ஓகேங்களா? சப்போஸ் டைம் இருந்தது அப்படின்னா இங்க இயல் 2 சீக்கிரம் முடிஞ்சிச்சு அப்படின்னா இயல் 3 நான் அன்றைக்கி கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பேன். டைம் இருந்தால் நம்ம என்ன பண்ணிடலாம், போயிடலாம். அப்படி டைம் முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ வேற எதனா சப்ஜெக்ட்ல இருந்து அன்றைக்கி நம்ம கொஸ்டின் கேட்போம். ஓகேங்களா? இப்போ சயின்ஸ்ல இருந்து கொஸ்டின் கேட்குறோம், அதுபோல மற்ற சப்ஜெக்ட்ல இருந்து நம்ம கொஸ்டின் கேட்டு அதை நம்ம அந்த டைமிங் வந்து கவர் பண்ணுவோம். ஓகேங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா 20/9/2024 சிக்ஸ்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா குடிமியல். ஸோ இதில் 2 பாடங்கள் தான் இருக்கும், கண்டென்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், இதே போல ஜிகேல இருந்து நம்ம என்ன பண்ணுவோம், வேற எதனா டாபிக்ஸ் வந்து நம்ம அன்றைக்கி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த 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 ஷெட்யூல் வைஸ் தாங்க வந்து நம்ம வந்து டெஸ்ட் வந்து நடத்த போகிறோம். ஸோ இந்த ஷெட்யூல்ஸ் பார்த்துருங்க, இந்த ஷெட்யூல்ஸ் வைஸ் படிச்சிருங்க. படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது உங்களுக்கு இதுவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே போல் நம்ம என்ன பண்ண போகிறோம், 21/9/2024 சாட்டர்டே அன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், sixth first term and second term. ஓகேங்களா? ஸோ நம்ம already first term second term Tamil பார்த்துருக்கோம் இல்லைங்களா, அது ஒரு ரிவிஷன். ஓகேங்களா? ஒரு ரிவிஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா பக்காவாக வந்து மைண்டில் உட்காந்துரும். ஸோ அதனால அது ஒரு ரிவிஷன் நம்ம பார்த்துட்டு போகிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நைட் 9:30க்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா sixth first term full revision. So sixth first டேர்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரலாறு புவியியல் குடிமையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு 6 7 8 லெசன்களை நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு ஃபுல் ரிவிஷன் வந்து நம்ம வந்து அன்றைக்கி பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்போ இந்த வீக்காட வந்து பார்த்தீங்கன்னா sixth first term and second term இது ரெண்டுத்துமே தூக்கி நம்ம என்ன பண்ண போறோம், தூரம் வைக்க போறோம், தமிழ்லையும் அண்ட் ஜிஎஸ். ஓகேங்களா? ஸோ இந்த ஷெட்யூல்ஸ் பிரகாரம் தான் வந்து டெஸ்ட் வந்து நடக்க போகுதுங்க. ஸோ படிச்சுட்டு தயாரா இருங்க. அடுத்து இது நான் குரூப்லையும் போடுறேன், இந்த பிடிஎஃப் வந்து நான் குரூப்லையும் போட்டுறேன். ஓகேங்களா? டெலிகிராம் குரூப்லையும் அண்ட் நம்மளோட கம்யூனிட்டி டேப் இதெல்லாம் வந்து நான் வந்து இந்த இது வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த டெஸ்ட் பிரகாரம் ரெடியா இருங்க. இந்த வீடியோ புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம லைவ் டெஸ்ட்ல வந்து சந்திப்போம். Thank you guys. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.